கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளை மூலமாக வறுமை, முதுமை மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உயிரிரக்க உதவிகள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் சென்னை திருவொற்றியூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பிள்ளைகள் மற்றும் உறவினர்களால் கைவிடப்பட்டவர்கள், வறுமையில் தனியாக வாழும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றோர், கடுமையான நோயினால் அவதிப்படுபவர்கள், வறுமையினால் சரியான வீடுகளின்றி வசிப்பவர்கள் ஆகியவர்கள் உள்ளிட்ட சுமார் 20 குடும்பங்களுக்கு மாதந்தோறும் அரிசி, பருப்பு, எண்ணெய் ஆகியவை அடங்கிய தொகுப்பு வழங்குகின்றோம். மேலும் அவற்றில் சில குடும்பங்களுக்கு மிகவும் அத்தியாவசிய தேவைகளுக்கான பணமும் வழங்கப்படுகிறது. நாம் உதவி புரிகிற இந்த மக்கள் வறுமையினாலும் ஆதரவற்ற சூழ்நிலையினாலும் நோயினாலும் பல்வேறு கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற மக்களை நம்ம எங்கேயாவது பயணம் போகிறப்ப பார்த்துருப்போம் அல்லது வீடியோக்களில் பார்த்துருப்போம். ஆனால் அவங்களோட கஷ்டம் நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால், ஆமாம் தெரியும், கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அந்த கஷ்டம் தெரிந்தால் நம்மளால் கடந்து போக முடியாது. ஏதாவது கண்டிப்பாக ஒரு உதவியை செய்யணும்னு தோணும். ஆரம்பத்தில் இது போன்ற மக்களுக்கு நாம் உதவணும்னு நினைக்கும் போது இவங்களுக்கு உதவுனா நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நமது அறக்கட்டளையில் செய்ய ஆரம்பித்தோம். ஆனால் இவங்களோட கஷ்டத்தையும் இவங்க படுற வேதனையும் நாம் பார்க்கும்போது தான் இதில் நம்ம பங்கெடுத்துக்கணும், கண்டிப்பாக இதற்கு நம்ம உதவி செய்யணுங்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இந்த மக்களை நேரில் சென்று பார்த்தா தான் இதை நம்ம கடந்தே போக முடியாத சூழல் இருக்குங்கிறது நம்ம ரியலைஸ் பண்ண முடியும். ஒரு முறை ஒரு ஆதரவற்ற அம்மாவுக்கு உதவ வேண்டி நமது அறக்கட்டளை அன்பர்கள் அந்த அம்மாவின் வீட்டுக்கு போனாங்க. அந்த அம்மாவோட வீட்டோட கதவை திறந்து பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு அவங்களோட வீடு மிக சிறிய அறை. ஒரு திறந்தோனையுமே அந்த அறை முடிந்து விட்டது. அவ்வளோ சிறிய அறையில் அவங்க வசிக்கிறாங்க. அந்த அறைக்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய விறகடுப்பும் ஒரு சட்டியும் இருந்தது. நமது அறக்கட்டளை அன்பர்கள் அங்கே போன டைம் வந்து ஒரு மத்தியான டைம். அப்போது தான் அந்த அம்மா சற்று நேரத்தில் எங்கிருந்தோ அந்த வேகாத வெயிலில் நடந்து வந்தாங்க. அந்த வெயிலில் மிகவும் சோர்ந்து போய் வந்த அம்மா எங்கள்கிட்ட சொன்னது என்னென்னா, இப்போ தான் வீட்டு வேலை தேடி போயிருந்தேன், ஏதாவது வீட்டு வேலை கிடைச்சாதான் இந்த மாதத்தை என்னால் ஓட்ட முடியும், ஆனால் எந்த வீட்டு வேலையுமே கிடைக்கல, இப்போ என்ன செய்யறதுனே தெரியலன்னு அந்த அம்மா நமது அறக்கட்டளை அன்பர்களிடம் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு கஷ்டமான சூழ்நிலையை தான் நமது அறக்கட்டளை மூலமாக உதவி வழங்குற இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற மக்களோட வலியை நம்ம தூரத்திலிருந்து பார்த்து உணர முடியுமானா சந்தேகம்தான். ஆனால் இது போன்ற மக்களுக்கு நம்ம அருகில் சென்று பார்க்கும்போது, அவங்களுடைய சூழ்நிலையை உணர்ந்து பார்க்கும்போதும், அவங்கள நேரில் சென்று பார்க்கும்போதோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்யும் போது மட்டும்தான் அவங்களோட உண்மையான வலியை நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் மாதந்தோறும் இந்த மக்களுக்கு நடக்கும் இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற வகையில் உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய விதை நாளே விருட்சம். அந்த அந்த அறக்கட்டளை எங்களுக்கு மாதம் மாதம் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ எண்ணெயும் கொடுத்து, காசும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து உதவி செய்கிறாங்க. இந்த உதவி எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அவங்க செய்கிற உதவி என்றைக்கும் சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கிறதுக்கு நாங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறோம். நல்லதே நடக்கணும், எல்லாருக்கும் நல்லது. வணக்கம்.
நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குற அரிசியை வாங்கி சாப்பிட்டு, எனக்கு புருஷன் கிடையாது, எனக்கு யாரும் இல்லை, அனாதை நான். என்ன ஏதோ உதவி பண்ணுறீங்க நீங்கள். உங்கள் உதவியில தான் நான் போஷிக்கிறேன். எனக்கு இது பார்த்து மாதம் மாதம் எனக்கு ஏதோ உதவி பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கறதுனால தான் நான் இங்கே இருக்கிறேன், இல்லைன்னா எப்போ நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு செய்யறது.
இருக்கா?
என்னது கண்ணு தெரியலையா?
கண்ணு தெரியலையா?
சரியா கண்ணு தெரியாதா?
எடுங்க, வெளியே எடுங்க பார்க்கலாம். ஃபுல்லா எடுங்க.
அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுப்பீங்க.
இருக்கா? நான் 5 நோட் இருக்கா?
இந்த வாடகை கொண்டே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லப்பா.
கண்டிப்பாம்மா, நான் ஐயா கிட்ட சொல்றேன், சரிங்களா?
ஒரு அடுத்த மாதம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நான் இருக்கிறதோ இல்லையோ?
நல்லா இருப்பீங்க.
ஐயோ எனக்கு வேணாப்பா, இது மேலே நான் பூமியில் இருக்க வேணாப்பா. ரொம்ப சீரழிஞ்சிட்டப்பா. தாத்தா சத்து ரொம்ப சீரழிஞ்சிட்டோம். தாத்தா
கரெக்டா இருக்காங்க, கரெக்டா இருக்கா காசு?
நான் கேட்கறது.
சரி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.